நடைபெற்றது. அதில் வந்து கருத்தரங்கம் பண்ணினாங்க, பிறகு கண்காட்சி வச்சாங்க. அந்த அறிவுத்திருவிழாவோட ஒரு முக்கியமான பகுதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் பதிப்பகம் சார்பாக இன்னைக்கு ஒரு முற்போக்கு கருத்தியல் கொண்ட பல்வேறு கருத்தியல் கொண்ட தோழர்கள் தங்களோட இந்த புத்தக கண்காட்சியில வந்து தங்களோட நூலகத்தை வந்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு புத்தக புத்தக சாவடியும் முக்கியமா இன்னைக்கு திராவிடர் விடுதலை கழகம் சார்பாக இன்னைக்கு ஐயா விடுதலை ராஜேந்திரன் ஐயா கொண்டுள்ள இந்த தொகுப்பு தொகுப்பு நாத்திகம் சிந்தனை தூண்டும் கட்டுரைகள் என்ற நூல் வந்து இன்னைக்கு நாங்கள் வெளியிட்டிருக்கு. ஐயா வந்து பெற்றுக்கொண்டாங்க. அடிப்படையிலே இது வந்து ஒவ்வொரு முறையும் நீங்க பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு. பெரும் மாநாடு நடத்துவாங்க. அந்த நா மாநாடோட பேச்சுகள் எல்லாமே தொகுப்புவாங்க. தொகுப்பு பண்ண பிற்பாடு அடுத்த மாநாடு வரும்போது முன்ன மாநாடுல நடந்த அனைத்து வரலாற்று சொற்பொழிவுகளும் வந்து சின்ன சின்ன புத்தகங்களா கொடுத்து மக்களுக்கு கிட்ட போய் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில தான் பார்த்துருக்காங்க. அதே திராவிட இயக்க பாரம்பரியத்தோட பெண்கள், முக்கியமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முற்போக்கு இயக்கங்களை சேர்ந்த பெண்கள், மகளிர் வந்து பகுத்தறிவு பிரச்சாரத்துல முழுமையாக ஈடுபட்டு மாபெரும் ஒரு பகுத்தறிவு பேரணி நடத்தி பிறகு அவங்க கருத்தரங்களை அவங்க வச்ச கருத்துக்கள் எல்லாமே அழகாக எழுத்து வடிவம் கொண்டு இந்த தொகுப்பை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுல உற்று நோக்கணும்னா எப்படி வந்து சமூகத்தின் அடிப்படையில நாத்திகம் பேசுறது, பிறகு அறிவியல் அடிப்படையில நாத்திகம் பேசுறது என்ற அடிப்படை ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. அதாவது நம்ம அறிவியல் படிப்போம், ஆனா அறிவியல் விழிப்புணர்வு இருக்காது. சயின்ஸ் படிப்போம், ஆனா சயின்டிபிக் டெம்பர் இருக்காது. ஆனா இந்த கால கால சூழல்ல நவீன உலகத்தை வந்து நம்ம உற்று நோக்கி போயிட்டு இருக்கோம். குளோனிங் முறை வந்துருச்சு, ஜீன் எடிட்டிங் வந்துருச்சு. மரபணுக்கள் ரீதியாக கருவுற்றதுக்கு பின்னே மரபணுக்களுக்கான சிகிச்சை நோய்கள் வந்து இன்ட்ராயூட்ரைனா பண்ற அளவுக்கு அறிவியல் வளர்ந்துருச்சு. ஆனா ஒரு பக்கம் அறிவியல் வளர்ந்தாலும் அறிவியல் விழிப்புணர்வு மக்களுக்கு வளர்ந்துருக்கான்னு தெரியல. அறிவியலுக்கு உண்டான அனைத்து சௌகரியங்களும் அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம சுத்தி இருக்கிற கருவிகளை பாருங்க, எல்லாம் அறிவியல் கண்டுபிடிப்போட ஓட வெளிப்பாடு. ஆனா அந்த அறிவியல் கண்டுபிடிப்புல உள்ள சௌகரியம் மட்டும் எடுத்துக்கிட்டு ஆனா வாழ்வியல வந்து அதை வந்து ஏத்துக்காம போற ஸ்பிளிட் பர்சனாலிட்டி வாழ்க்கையா தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸ்பிளிட் பர்சனாலிட்டி வாழ்க்கை என்னன்னா, என்னோட வாழ்க்கையோட சௌரியத்துக்கு எனக்கு அறிவியல் வேணும், ஆனா வாழ்வியலா நான் பெற மாட்டேன். அப்ப இந்த நூலை படிக்கும் போது நான் வாழ்வியலாக அறிவியலை வந்து பகுத்தறிவு நான் பெற்றுட்டா என் வாழ்வை எப்படி நிம்மதியா இருக்கும்னா, மனிதர்களை முதல் மனிதரா பார்க்க பார்வை முதல் வரும். மனிதன் வந்து பிறப்பின் இடத்துல ஏற்றத்தாழ்வில்லைன்னு வரும். மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் மனிதர்களை வேறுபடுத்த பார்வை அகலும். அப்புறம் அறிவியல் எப்படி வந்து நாத்திகம் என்பது சமத்துவ வாழ்க்கைக்கு எப்படி அடித்தளம் அமைப்புன்னு பல்வேறு சான்றுகளுடன் விடுதலைராஜன் ஐயா வந்து இந்த தொகுப்புகளை கொடுத்திருக்காங்க.
முக்கியமாக வேத காலத்திலிருந்து புத்தர் உருவாக்கிய பகுத்தறிவு தளம் எப்படி அமைந்தது, பிறகு அயோத்திதாசர் பண்டிதர் வழியாக பல்வேறு நாத்திக கருத்துக்கள் பரவியது, பிறகு தமிழ்நாட்டில் லோகிக இயக்கம் எப்படி பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து கொடுத்திருக்காங்க, பிறகு தந்தை பெரியார் எப்படி சமூக புரட்சியில் நாத்திகம் என்பது ஒரு கடவுள் மறுப்பு மட்டும் நின்றாம அதுக்குன்னா அறிவியல் பின்னாடி அறிவியல் விழிப்புணர்வு மக்கள் இயங்கணும் என்ற அடிப்படையை எப்படி உணர்த்திருக்காங்க என்று பல்வேறு சுவாரஸ்யமான தகவலோட இந்த நாத்திக புக்கு வந்து வந்திருக்கு.
ஷேக் ஆகிட்டே இருக்கு.
இது தோழர்கள் அனைவரும் படித்து ஆஹ் உளமாற உள்ளூர ஏற்றுக்கணும். அதே நேரத்துல நம்ம தோழர்களுக்கும் எப்படி வந்து அறிவியல் விழிப்புணர்வு கருத்துக்களை வந்து சமூகத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அடிப்படை. ஒரு ரொம்ப பாசிட்டிவான நோட்டு என்னன்னா, பெண்கள் இப்போது நவீனமயமாதல வந்து பெண்களை நிறைய பேர் பகுத்தறிவாதிகள் கலந்துட்டு வராங்க. அவங்க ஒரு இயக்கம் சார்ந்த நடைமுறை இல்லாம தன்னோட வாழ்வியலை வந்து பெண்கள் வந்து ரேஷனலா திங்க் பண்றாங்க. பழைய சடங்குகளை தகர்த்து எறிகிறாங்க, ஆஹ் புரட்சியை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த புரட்சி ஒவ்வொரு வீட்லையும் நடக்கிற புரட்சி நமக்கு வெளியே வராது. ஆனா அந்த புரட்சியோட பயன்கள் கண்டு சமூகம் வந்து முன்னேறிய பாதையில இருக்கிற பார்வையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இந்த நூல் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூல். அது அனைவரும் படித்து பயன்பெறுவீங்கன்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.